மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் மாவட்டத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் மாவட்டத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. கஞ்சன்சங்கா விரைவு ரயில் விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் மாவட்டத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை நிர்வாக ஆசிரியர் மகாலிங்கம் வழங்க கேட்கலாம். மகாலிங்கம் வணக்கம், இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் மாவட்டத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. ஆனால் பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் விபத்துக்கு உள்ளாகி அதில் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற முதல் கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு மருத்துவர்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உள்ளிட்டவை தற்பொழுது விரைந்திருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தகவல் தெரிவித்திருக்கிறார். சரக்கு ரயில் மோதியதில் பயணிகளின் கடைசி 3 பெட்டிகள் சேதமடைந்திருக்கின்றன என்ற தகவலும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. வேகமாக மோதியதில் பெட்டி ஒன்று அந்த ரயிலினுடைய கடைசி 3 பெட்டிகளும் தற்பொழுது தரை தூக்கி நிற்கும் வகையில் நம்ம அந்த காட்சிகள் மூலமாக தெரிய வருகிறது. எனவே தற்பொழுது மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள். மீட்பு குழுவினர் மீட்பு பணியை முழுமையாக செய்தால்தான் எத்தனை பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் தெரிய வரும். அதே போல இந்த நியூ ஜல்பைகுரி பகுதியில் நின்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் மீது பின்னால் வந்த சரக்கு ரயில் மோதியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னால் வந்த சரக்கு ரயில் மோதியதில் கடைசி 3 பெட்டிகளில் இருந்தவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இது அண்மை தகவல் என்னவென்றால் 6 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து நடந்தபோது கடைசி 3 பெட்டிகளில் தான் கடுமையான தாக்கம் என்பது இருந்திருக்கிறது. அதில் பயணித்தவர்களில் 6 பேருக்கு படுகாயம் என்ற தகவலும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகாலிங்கம்.